ஹாய் மக்களே, ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த வீடு தான் பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற லொக்கேஷன் பல்லாவரம் பொழிச்சலூரில் இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு வீடு தான் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கார் பார்க்கிங் தான் பார்த்துட்ருக்கீங்க. செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே இருக்குங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வேலை இருக்குது. இது செட்பேக் ஏரியா. ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கார் பார்க்கிங் ஏரியா. நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். கார் பார்க்கிங் ஏரியாவில் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு கார் நிறுத்தலாம், சின்ன சின்ன காரு. இல்லைனா பெரிய கார்னால் ஒரு ஃபார்ச்சுனர் கூட நிறுத்தலாங்க. மேலே ஸ்பாட் லைட்லாம் போட்டு அழகாகவே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு சூப்பராக இருக்குது. ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி உங்களுக்கு வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் சேஃப்டி கிரேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லெவலில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைல்ஸ்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் தாங்க. ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. ஹாலோட சைஸ் தான் பார்க்குறோம். இங்கே வந்து வந்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பெரிய விண்டோவும் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இந்த சைட்லேருந்து ஹாலோட வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. இதுலேயும் நல்ல பெரிய விண்டோ இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் இது ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. அதுக்கு வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த லெவலில் நீங்கள் வந்து பெயிண்ட்டு, டைல்ஸு எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். Pallavaram railway station வந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் இருக்குங்க. ஸோ பல்லாவரம் இதுலேருந்து மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்தும் உங்களுக்கு வந்து ரொம்ப நியர்பைலேயே ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்லேயே வந்துருங்க. இந்த இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே வெஸ்டர்ன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருவாங்க. இல்லை இந்தியன் வேணால் இந்தியன் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு இருக்குது. இதுதான் அந்த பெட்ரூமோட சைஸு. நல்லா பெருசாக ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. ரெடி டு ஆக்குபையில் கூட நமக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you friends.